இன்னைக்கு வாங்க எல்லோரும் காலை வணக்கம். சண்டே ஸ்பெஷல் இதுதான். சண்டே வெளியே கிளம்பிட்டோம். அதனால் சண்டே ஸ்பெஷல் வாங்க பார்க்கலாம். பூந்தமல்லியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் ஒரு முக்கியமான வேலை. அதனால் ஃபேமிலியோடு எல்லாம் வரோம். அதனால் சண்டே பௌர்ணமி இன்றைக்கி வீட்லேயும் எதுவும் செய்ய முடியாது. சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். நானும் எங்கள் சம்மந்தி, எங்கள் மருமக, பேத்தி, பேராண்டி, பையன் எல்லாம் கிளம்பிட்டோம். வாங்க சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ இதுதான் பாருங்கள்.
Take the next left onto Chennai. Continue on Chennai, Nagapattinam.
புளுசி எடு, காது தனியாக கண் தனியாக எடுக்காத. ஆ.
நான் பண்றேன்.
ஆமா, அது வேற. தலைக்கு மேல விட்டியானாக்கா.
எங்க இரு அம்மா காமி இங்கே அவங்க எங்கள் சம்மந்தி, இது எங்கள் மருமக, ஆனால் பொண்ணு எங்கள் சம்மந்தி அம்மா, நான் பெரிய பொண்ணு, பெரிய மருமக.
தலைக்கு மேல இருந்தா தானே எடுக்கிறது.
இவங்க வந்து எங்கள் சம்மந்தியோடைய அண்ணன் ஒய்ஃபு, எனக்கு தங்கச்சி,
ம். ம்.
வீடியோ வீடியோ கவரேஜ் எல்லாம் நீ தானா எடிட்டரு?
எங்கள் பேத்தி பேராண்டிங்க எல்லாம். பாருங்க, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இதாங்க. சண்டே ஸ்பெஷல் நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆன்ட்டி யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
நாங்கள் சண்டே ஸ்பெஷல் பண்ண முடியல. அவங்க பெரியப்பா போன வாரங்களா, ஒரு போன வாரத்துக்கு முன்ன வாரம் இதாயிட்டாரு. இன்னைக்கு காரியம் எல்லாம் முடிஞ்சிச்சு. சரி எல்லாம் வந்தோம். அப்படியே ஒரு அவங்க ஃபேமிலி வரைக்கும், எங்கள் சம்மந்தி வீட்டு ஃபேமிலி வரைக்கும் உட்காந்துருக்கோம். அதனால் இன்னைக்கு சாயந்தரம் ஆகிடும். அதனால் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இதாங்க. என்ன ஊருங்க இது?
Thank you.
தாம்பரம் பக்கத்தில் Ilampuliyur, Irumbuliyur, Irumbuliyur.
Irumbuliyur. Irumbuliyur.
இவங்க வந்து ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்காங்க. எங்கள் பொண்ணு எஸ்பிஓ இதில் டீச்சராக இருக்கா, பெரிய பொண்ணு. எங்கள் சம்பந்தி அம்மா வீடியோவாக ஆக போகிறாங்க, எப்படி வீடியோ இருக்காங்க. எங்கள் செல்ல பொண்ணு மருமக, அவளும் என்னது என்ன ஸ்கூலு, ராஜவாகாடியில் வந்து டீச்சராக இருக்கா.
Teacher.
அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் இபியில் ஒர்க் பண்ணி
ரிட்டையர்டு ஈபி.
முடிஞ்சு போனவங்க.
ரிட்டையர்மெண்ட். வீடியோங்கண்ணா, ஏங்கண்ணா நீங்கள் வேற.
அப்படியா?
இவர் வந்து இபியில் வந்து ரிட்டையர்மெண்ட்டு, போன வருஷம் ரிட்டையர் ஆயிட்டாரு.
நீங்க ஒண்ணு பண்றீங்களா தாத்தா திரும்பியும்?
அதை சொல்லுங்கண்ணா.
ஃபுட் கார்டு.
அது பாருங்கண்ணா.
அதையா?
ஆ.
போச்சு எப்படி
அதை நீயே சொல்லு.
அண்ணா வீடியோ ஓடிட்டு இருக்கு.
வீடியோ
கேட்குற கரெக்டாக சொல்லுங்கண்ணா.
நான் அப்புறம் சொல்றேன்.
Correct.
அப்புறம் அப்புறம்
கேளு பாப்பா. நான் அதை
அப்புறமா அப்புறமா ரெடி ஆயிடுச்சு.
அப்புறமா அப்புறம் நான்.
தனியா தனியா தனியா. Stop stop.
நானே வீடியோ தாத்தா தெரியல.
பாருங்க, இது என்னுடைய பெரிய பேத்தி, இது பெரிய பொண்ணுடைய குழந்தை, இது கடைசி பேத்தி, பேராண்டி பெரியவன். எங்கள் வீட்டு மூணு வாண்டுங்க, எங்கள் வீட்டு செல்ல குழந்தைங்க மூணுங்களும். ரெண்டு பேத்தி ஒரு பேராண்டி. ஹாய் சொல்லு. இது ரொம்ப செல்ல பொண்ணு, ரொம்ப பாசமான பொண்ணு இது.
ம்.
அவ ஒரு மிக்கி மவுஸ்.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இதுதாங்க. ஏன்னா வந்து.